ஸ்ரீமதே ராமானுஜாய நம. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து நாலாம் திருமொழி. யசோதா பாவத்தில் கண்ணனை முலையுண்ண அழைக்கிறார் திருமங்கை ஆழ்வார். சந்தமலர்குழல் சாழ்ந்து தான் நுகந்து ஓடி தனியே வந்து என் முலைத்தடம் தன்னை வாங்கி நின் வாயில் மடுத்து நந்தன் பெற பெற்ற நம்பி நான் நுகந்து உண்ணும் அமுதே எந்தை பெருமானே உண்ணாய் என்ன உண்ணாய் என்னம்மம் சேமம் உண்ணாயே. என்னம்மம் என்னுடைய முளைப்பாலை சேமம் உண்ணாயே. நல்ல உணவு இது, பாதுகாப்பான உணவு, காசு அப்படின்னு சொல்கிறேன். வேற ஒன்றும் இல்லை, தனியாக வரணும்னு சொல்கிறார். பலராமனை விட்டுட்டு தனியாக ஓடி வரணும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் பாருங்க, நந்தன் பெ நந்தன் பெற பெற்ற நம்பி, நந்தன் பெற்ற நம்பி என்று சொல்லியிருந்தால் விசேஷமாக இருந்திருக்கும். பெற பெற்றன்னா அதில் நிறைய விஷயம் ஒளிஞ்சிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும் எல்லாம். நான் உன் அப்புறம் நான் உகந்து உண்ணும் அமுதே அப்படின்னு பெருமாள் கூப்பிடுறேன். படிக்கலாமா? சந்த மலர்குழல் தாழ்ந்து தான் உகந்து ஓடி தனியே வந்து என் முலைத்தடம் தன்னை வாங்கி நின் வாயில் மடுத்து நந்தன் பெற பெற்ற நம்பி நான் உகந்து உண்ணும் அமுதே எந்தை பெருமானே உண்ணாய் என்னம்மம் சேமம் உண்ணாயே. வங்க வங்கமறிக்கடல் வண்ணா மாமுகிலே ஒக்கும் நம்பி செங்கண்ணெடிய திருவே செங்க செங்கமலம் புரைவாயா கொங்கை கரந்திட உன்னை கூவியும் காணாதிருந்தேன் இங்கிருந்தாய் எங்கிருந்தாய் இல்லை எங்கிருந்து ஆயர்களோடும் ஏன் வாழையோடன் என் விளையாடு இன்னாயே. ஆயர்களோடு என்ன விளையாடுறாயின்னு கேட்குறார் கடைசியில். இவளுடைய தனத்தில் பால் நிரம்புகிறது, அதனால் கூவியும் உன்னை கூப்பிட்டேன் காணாதிருந்து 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 என் எங்கிருந்தாய் ஆயர்களோடும் என் விளையாடுகின்றாய். இன்னும் அர்த்தம் ஸ்பெஷலாக சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வங்க மறிகடல் வண்ணா மாமுகிலே பொக்கும் நம்பி செங்கண்ணடிய திருவே செங்கமலம் புரை வாயா, கொங்கை சுரந்திட உன்னை கூவியும் காணாதிருந்தேன் காணாதிருந்தேன். எங் எங்கிருந்து ஆயர்களோடும் என் விளையாடுகின்றாயே. அர்த்தமாக அடுத்த பாதம். திருவில் பொலிந்த எழிலார் ஆயர்தம் பிள்ளைகளோடு தெருவில் திளைக்கின்ற நம்பி செய்கின்ற தீமைகள் கண்டிட்டு உருகியன் கொங்கையின் தீம்பால் ஓட்டந்து பாய்ந்தடுகின்ற மருவி குடங்கால் இருந்து வாய்முலை உண்ண நிவாராய். உங்களுக்கு அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். மருவில் பொறிந்த எழிலார் ஆயர்தம் பிள்ளைகளோடு தெருவில் திளைக்கின்ற நம்பி, திரு தெருவில் பொலிகின்ற எழிலார் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாளாம் ஆயர்கள். அவர் செய்கின்ற தீமைகள் கண்டிட்டு, ஐயோ நீ இவ்வளோ தகராறு பண்ணுற, இவ்வளோ தீம்புகள் செய்கின்ற, அதை பார்த்த உடனே செங்கிட்டு உரியன் கொங்கையின் தீம்பால் ஓட்டந்து பாய்கின்றன. என்னுடைய முலையில் பால் நிரம்பி வருகிறது, ஓட்டந்து பாய்கின்றன. மருவி குடங்கால் இருந்து, மருவின ஆசையாக வந்து என்னுடைய மடியில் உட்கார்ந்து வாய்முலை உண்ண நிவாராய். அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன். திருவில் பொலிந்த எழிலார் ஆயர்தம் பிள்ளைகளோடு தெருவில் திளைக்கின்ற நம்பி செய்கின்ற தீமைகள் கண்டிட்டு உருகியன் கொங்கையின் தீம்பால் ஓட்டந்து பாய்கின்ற, பாய்கின்றன அர்த்தம். ஓட்டந்துன்னா ஓடி வந்து மிகுதியாக. அப்புறம் மருவி குடங்கால் இருந்து வாய்முலை உண்ண நீவாராய். அடுத்த மாதம் பாருங்க. மக்கள் பெருதவம் மக்கள் மக்கள் பெரு தவம் போலும் வையகத்து வாழும் மடவார் மக்கள் பிறர் மக்கள் பிறர் கண்ணு கண்ணுக்கு மக்கள் மக்கள் பிறர் கண்ணுக்கு ஒக்கும் முதல்வா மதகளையும் மதகளிறு அன்னாய் செக்கர் கிளம்பிறை தன்னை வாங்கி நின் கையில் தருவேன்.
ஏதோ நீ அவகிட்ட இருக்கிற மாதிரி அவ எனக்குன்னு ஒரு புடவை கேட்டாளா? புடவை அவளுக்கு புடவைன்னு எப்படி தெரியும்? நீ கதவு சாத்திருந்தா போகாத போகாதன்னு தடுத்துருந்தா
ஒக்கலை மேல் இருந்து அம்மம் உகந்து இனி இனிது உண்ண நீவார. ஒக்கலையில் இடுப்பில் உக்காண்டு அர்த்தம்.
சரி, மக்கள் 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 பெருதவம் போலும், மக்கள் பெருதவம் போலும் அப்படின்னா குழந்தைகள்லாம் தவத்தினால் கிடைக்கின்றன. வையத்து வாழும் மடவர் மக்கள் பிறர் கண்ணுக்கு ஒக்கும் முதல்வா மடவார் மக்கள் பிறர் கண்ணுக்கு ஒக்கும் முதல்வா, எல்லாருக்குமே கண்ணாக இருக்கிறான். சர்வத சக்ஷுஷுங்கிற மாதிரி எல்லாருக்கும் கண்ணாக இருப்பவன் கண்ணன். முதல்வா மதகளிறு அண அன்னாய், களிறு போன்றவனேன்னு அர்த்தம். செக்கர் இளம்பிறை தன்னை வாங்கி நின் கையில் தருவேன். இளம்பிறையை பிடிச்சி தந்த சந்திரனை பிடிச்சி உனக்கு கையில் தருவேங்கிறவா. ஒக்கலை மேலிருந்து அம்மம் உகந்து இனி இனிது உண்ண நீவாராய். அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன், அப்படியே படிச்சுட்டே போகலாம். மைத்த கருங்குஞ்சி மைந்தா மாமருதூடு நடந்தாய், வித்தகனே விரையாதே வெண்ணை விழுங்கும் விகிர்தா, இத்தனை போதன்றி எந்தன் கொங்கை சிறந் சுரந்திருக்ககில்லா, உத்தமனே அம்மம் உண்ணாய் உலகளந்தாய் அம்மம் உண்ணாய் அம்மம் உண்ணாய். மைத்த கருங்குஞ்சி மைந்தா, மை போன்ற கருமையான கூந்தலை உடைய, குஞ்சின்னா குடுமின்னு அர்த்தம். அப்புறம் மருதூடு நடந்தாய், இணைந்திருந்த இரண்டு மருத மரங்களுக்கு நடையே சென்றாய். வித்தகனே விரையாதே, விரை வித்தகனே ஓடாதேன்னு அர்த்தம். வெண்ணெய் விழுங்கும் விகிர்தா, வெண்ண வெண்ணெயை திருடி சாப்பிடுகின்ற சேஷ்டிகள் செய்பவனே. தனை போதின்றி எந்தன் கொங்கை சிறந்திருக்க நில் கில்லா, ரொம்ப நாள் என்னோட பா தாய்ப்பால் வந்து கொண்டிருக்காதுங்கிறத சொல்கிறேன். நீ டிலே பண்ணாத, தாமதிக்காதேன்னு அர்த்தம். உத்தமனே அம்ம உண்ணாய் உலகளந்தாய் அம்ம உண்ணாய். படிக்கலாம் நினைக்கிறேன். மைத்த கருங்குஞ்சி மைந்தா மாமருதூடு நடந்தாய், வித்தகனே விரையாதே வெண்ணை விழுங்கும் விகிர்தா, இத்தனை போதன்றி எந்தன் கொங்கை சுரந்திருக்க இல்லா, உத்தமரே அம்மமுன்னாய் உலகளந்தாய் அம்மம் உன்னாய் ஆயிடுது. அப்புறம் பாருங்க, பிள்ளைகள் செய்யன செய்யாய் பேசின் பெரிதும் வலியை கள்ளம் மனத்தில் உடைய காணவே தீமைகள் செய்தி உள்ளம் உருகியன் கொங்கை ஓட்டந்து பாய் பாய்ந்திடுகின்ற பள்ளி குறி குறிப்பு செய்யாதே பால் அமுத உண்ண நிவாராய். பள்ளி குறிப்பு அப்படின்னா தூங்கா தூங்குற மாதிரி பாவனை பண்ணாதே அர்த்தம். பள்ளி குறிப்புனா தூங்குறது. பள்ளி குறிப்பு செய்யாதே பால் அமுது உண்ண நிவாராய். படிக்கலாம் நினைக்கிறேன். பிள்ளைகள் செய்வன செய்வா செய்யாய், சிறு குழந்தைகள் செய்யாததெல்லாம் செய்யாதேன்னு அர்த்தம். பேசின் பெரிதும்பல் வெளியே, பேசினா சொல்லப்போனால் நீ ரொம்ப பராக்கிரமம் மிக்கவன், நல்ல வலி வலிமைகள் உடையவன். உள்ளம் மனத்தில் உடையை காணவே தீமைகள் செய்தி, உன் மனசுக்குள்ளே எப்பயுமே ஏதோ ஒரு குசும்பு பண்ணணும், தீம்பு பண்ணணும் அப்படிங்கிறது தான் இருக்குது. காணவே மற்றவர்களெல்லாம் காணும்படியாக நீ சேஷ்டிதங்கள் செய்கிறாய். அப்புறம் உள்ளம் உருகியன் கொங்கை ஓட்டந்து பாய்ந்தடு பாய்ந்திடுகின்ற பாய்ந்திடுகின்றன பாய்ந்திடுகின்றனன்னு அர்த்தம். பள்ளி குறிப்பு செய்யாதே, தூங்குற மாதிரி பாவனை செய்யாதே. அம்மம் சரி அம்மா பால் அமுதம் உண்ண நீவாராய். படிக்கலாம் நினைக்கிறேன். பிள்ளைகள் எத் பிள்ளைகள் செய்வன செய்யாய் பேசின் பெரிதும் வலியை, வலியனா வலிமை உடையவனேன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் உள்ளம் சரி கள்ளம் கள்ளம் உள்ளத்தில் உடையை காணவே தீமைகள் செய்தி உள்ள முருகியன் கொங்கை ஓட்டந்து பாய்ந்திடுகின்ற பள்ளி குறிப்பு செய்யாதே பால் அமுதம் உண்ண நிவாராய். அப்படிமா. தன் மகனானவன் பேச்சிதான் முலை உண்ண கொடு முலை உண்ண கொடுக்க வன்மகனாய் அவள் ஆவி வாங்கி முலை உண்ட நம்பி தன் மகளாய் மகளோடு தான் தான் சரி தானிலமங்கை வண்ணா நான் நானிலமங்கை மன்னா என் மகனே அம்மம் உண்ணாய் என் அம்மம் சேமம் உண்ணாய். பார்க்கலாம் நினைக்கிறேன். தன் மகனான தன் மகனாக அவன் பேச்சிதான் முலை உண்ணக் கொடுக்க வன்மகனாய் அவள். அவன் வந்து தன் பேச்சு வந்து தன்னுடைய மகன் அப்படிங்கிற மாதிரி காமிச்சின்னு உனக்கு முலை கொடுத்தாள். நீ என்ன பண்ண? வன்மகனாய், நீ வலிமை மிக்க ஒரு பையனாய் அவன் வாவி வாங்கி முலை உண்ட நம்பி நன்மகள் ஆய்மகளோடு நானிலமங்கை மணாளா. நன்மகள் ஆய்மகளோடு நப்பின்னையோடு நானிலமங்கை பூமி பிராட்டியின் மணாளன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. என் மகனே அம்ம முன்னாய் என் அம்மம் சேவம் உண்ணாய். அர்த்தமாக நினைக்கிறேன். அப்படியே அடுத்த பாசுரம் பார்த்துடலாம். உந்தம் அடிகள் முனிவர் உன்னை நான் என் கையிற்கோலால் நொந்திட நொந்திட நொந்திடம் நொந்திட ஓதவும் கில்லேன் நுங்கள் தம் ஆரிரை எல்லாம் வந்து புகுதரும் போது வானிடைத் தெய்வங்கள் காண அந்தியம் போதங்கு நில்லேல் ஆழியங்கையனே வாராய். ஒன்று பார்க்கலாம். உந்தம்மடிகள் முனிவர் உன்னை நான் என் கையிற்கோலால் நொந்திட நொந்திடவும் உதவும் கில்லேன். உன்னை என்னோடய கையில் இருக்கிற குச்சியினால் அடிக்கவும் வரல. ஆனால் நல்ல உன்னுடைய அடிகள் முனிவர் உன்னை, அது உன்னை முனிவர்களெல்லாம் தாங்க மாட்டான் உன்னை அடிக்கிற கில்லேன் நுங்கள் தம் ஆனிரை எல்லாம் வந்து புகுதரும் போது, உடனே சாயங்காலத்தில் எல்லாம் மேய்ச்சிட்டு திரும்பி வரும்போது வானிடை தெய்வங்கள் காண, ஆகாசத்தில் எல்லா தெய்வங்களும் தேவர்களும் பார்க்கும்படியாக அந்தியம் போது அங்கு நில்லே, சாயங்கால வேளை அங்கே நிற்காதே ஆழியங்கையனே வாராய். சரி பார்க்கலாம். உந்தம் அடிகள் முனிவர் உன்னை நான் என் கையிற்கோலால் நொந்திடம் உதவும் கில்லேன் நுங்கள் தம் ஆயிரை ஆனிரை சாரி ஆனி புகுதரும் போது மானிடை தெய்வங்கள் காண. சாயங்காலம் ஆயிடுத்து. அந்தியம் போது அங்கு நில்லேல் அங்கையனே வாராய். சாதாரண பாசனம். அடுத்த பாசனம். பெற்ற தலைவன் எங்கோபான் பேரருளாளன் மதலாய் சுற்ற குழாத்து இளங்கோவே தோன்றிய தொல்புகழாளா கற்றினந்தோறும் மறித்து கானம் திரிந்த களிரே எற்றுக்கு என் அம்ம முன்னாதே எம்பெருமான் இருந்தாயே. சுலபந்தான் பாசுரம். என்ன சொல்கிறேன்? பெற்ற தலைவன் என் கோவான். பெற்றம்னா ஆனிரைகளுக்கு தலைவனான என் கோமானான நந்தகோபன். பேரருளாளன் பேர் அவன் அருளை அருள் மிக்கவன் நந்தகோபனுடைய முதலாய் பையனே. கரெக்டாக. சுற்ற குழாத்து இளங்கோவே, சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன இளையராஜாவாக இருக்கிறான். தோன்றிய தொல் புகழாளா அர்த்தமாக இருக்குது. அப்புறம் கற்று இனந்தோறும் மறித்து, மறித்துன்னு அர்த்தம் அவர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டு காணம் திரிந்த களிரே, களிரேன் யானேன் கூப்பிடுறான். எற்றுக்கு என் அம்ம முன்னாதே, எதற்காக என்னுடைய தாய்ப்பாலை உண்ணாதிருக்கிறாய் எம்பெருமான் இருந்தாயே. அர்த்தமாக நினைக்கிறேன். பெற்ற சாரி பெற்ற தலைவன் எங்கோமான் பேரருளாளன் மதலாய் சுற்ற குழாத்து இளங்கோவே தோன்றிய தொல்புகழாள கற்றினந்தோறும் மறித்து காணம் திரிந்த களிரே எற்றுக்கு என் அமுதம் உண்ணாதே எம்பெருமான் இருந்தாயே. இம்மை இடர் கெட வேண்டி ஏந்தெழில் தோள் கலிகன்றி செம்மை பனுவல் நூல் கொண்டு செங்கண் நெடியவன் தன்னை அம்மம் உன் என்றுரைக்கின்ற பாடலிவை ஐந்தும் ஐந்தும் மெய்மை மனத்து வைத்து ஏத்த மேத்து வைத்து ஏத்த வினத்தேத்த பார்ப்போம். வினவ வினவராகல் வினவரா வினவ வினை வினவர் வினவரா அது என்ன சொல்கிறது? வினைவ வினைவர் அகலுமாமே. கலித்தா கலித்தாழிசை என்னது புரியல எனக்கு, தப்பாக இருக்கா? செம்மை செம்மை இடர் கெடவே சாரி இம்மை இடர் கெட வேண்டி இம்மை இடர் கெட வேண்டி கொஞ்சம் கரெக்டாக படிச்சு விட்றேன். இம்மை இடர் கெட வே இம்மை இடர் கெட வேண்டி ஏந்தழில் தோள் கலிகன்றி ஏந்தழில் தோள் கலிகன்றி செம்மை பனுவல் நூல் கொண்டு செங்கனே செங்கண் நெடியவன் தன்னை அம்ம முன்ன அம்மம் முன்ன உரைக்கின்ற பாடல் இவை ஐந்தும் ஆடல் இவை ஐந்தும் ஐந்தும் மெய்மை மனத்து வைத்து மெய்மை மன வைத்தேத்த விண்ணவர் ஆகலுமாமே. தப்பாயிடுது. விண்ணவர் ஆகலுமாமே அப்படின்னு முடிக்கிறேன். அந்த கலித்தோசையும் படிக்க அந்த இந்த பாசுரத்தில் இல்லை கலித்தாழிசைன்னு திருப்பி படிச்சுடுறேன். இம்மை கிடர்கட வேண்டி நம்மளுடைய துன்பங்களெல்லாம் போகும்படியாக ஏன் ஏந்தெழில் தோள்கண் அழகிய தோளை உடைய திருமங்கை ஆழ்வார் செம்மை பனுவல் நூல் கொண்டு செங்கடிய அவன் தன்னை செங்கடியவன் செங்கண்ணெடியவன் தன்னை அம்ம முன் என் உரைக்கின்ற பாடல் இவை ஐந்தும் ஐந்தும் மெய்மை மனத்து வைத்து ஏத்த விண்ணவர் ஆகலுமாமே. விண்ணவர்கள் நித்திய சூரிகள் ஆகிவிடுவார்கள். இதை இந்த பாசுரங்களை மனதி மெய் மெய்மனத்தில் வைத்து உண்மையான பக்தியோடு பாடுபவர்கள் அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.